Venkat Prabhu இயக்கத்தில் goat படத்தில் விஜய் நடித்து வருகிறார். செப்டம்பர் 5ஆம் தேதி வெளியாக இருக்கும் இந்த படத்தின் இறுதிக்கட்ட பணிகள் ஒரு பக்கம் படுவேகமாக நடந்து வருகிறது. மறுபக்கம் படத்தின் பிசினஸ் வேலைகளும் நடக்கிறது. ஆனால் லியோ படம் அளவிற்கு இதில் வியாபாரம் இல்லை என்பதுதான் அதிர்ச்சியான தகவல். லியோ படம் பூஜை போட்ட போதே நீ நான் என பல நிறுவனங்கள் படத்தை வாங்க போட்டி போட்டன. ஆனால் goat படத்தில் அது மிஸ் ஆகியுள்ளது. இதற்கு காரணம் படத்தின் சொதப்பல்கள்தான். மேலும் இந்த படத்தில் விஜயோடு இணைந்து கணக்கில் அடங்காத நட்சத்திரங்கள் நடிக்கிறார்கள். இது மட்டுமின்றி கௌரவ தோற்றத்தில் சிவகார்த்திகேயன் மற்றும் சில பிரபலங்களும் வருகின்றார்கள். இதில் சர்ப்ரைஸ் என்ட்ரியாக த்ரிஷாவும் வர இருப்பதாக சொல்லப்படுகிறது. இது தவிர AI technology மூலம் விஜயகாந்த் வரும் காட்சிகளும் இருக்கிறது. மேலும் படத்தில் ஏற்கனவே பிரபுதேவா, பிரசாத், மோகன், ஸ்னேகா, லைலா என ஒரு பட்டாளமே இருக்கிறது. அப்படியென்றால் விஜய் இந்த படத்தில் டம்மியா என்ற கேள்வி எழலாம். உண்மையில் அவர் ஒப்புக்கு சப்பாணி என்பதை தான் படக்குழு அவ்வப்போது நிரூபித்துக் கொண்டிருக்கிறது. இது படத்தின் முதல் பாடலிலேயே வெளிப்படையாக தெரிந்தது. அதனாலேயே வெங்கட் பிரபு தற்போது புதிய யுக்தியை கையாண்டு வருகிறார். ஒரு பகுதிதான் விஜயகாந்த் மற்றும் சிவகார்த்திகேயனை வைத்து நடக்கும் ப்ரமோஷன். தற்போது இதன் படப்பிடிப்பு முடியும் தருவாயில் இருக்கிறது. மேலும் வெங்கட் பிரபுவின் இன்றைய படங்களின் பிசினஸை பார்க்கும் போது மாநாடுதான் அவருக்கான வெற்றியாக உள்ளது. கடைசியாக வெளிவந்த கஸ்டடி வெறும் 15 கோடியை தான் வசூலித்திருந்தது. அதேபோல் விஜயின் முந்தைய பட பிசினஸை பார்க்கும் போது லியோ 600 கோடியை தாண்டி வசூலித்துள்ளது. ஆனாலும் வெங்கட் பிரபு இயக்குனர் என்பதால் goat பிசினஸில் மந்தம் ஏற்பட்டுள்ளது. ஆக மொத்தம் அரசியல் பணிக்கு செல்ல இருக்கும் விஜய் ஆர்வம் இல்லாமல் தான் நடிக்கின்றாரோ என்ற கேள்வியும் இதன் மூலம் எழுந்துள்ளது.